Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் குருமா பண்ணிடலாங்களா? அதற்கு தேவையானதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பீன்ஸ் ஒரு நூறு கிராம், கேரட் ஒரு நூறு கிராம், உருளைக்கிழங்கு ஒரு நூறு கிராமுங்க. போட்டு நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. குழம்புக்கு உண்டான சைஸ்லைங்க. இஞ்சி கொஞ்சம் ஒரு பிஞ்சு அதையும் வந்து திருகி வச்சுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு சோம்பு, ரெண்டு கே ஏலக்காய்ங்க, கருவேப்பிலை, பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. அதே டைமில் ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பும் கசகசாவும் ஊற வச்சுருக்கேங்க. தேங்காய் வந்துங்க ஒரு அரை மூடி தேங்காய் வந்துங்க அரைச்சி ரெடியாக தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. காயெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க. பீன்ஸில் வந்துங்க அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுங்க. பத பீன்ஸ்லேயே பதினெட்டு வகை பீன்ஸ் இருக்குதுங்க. பீன்ஸை தோலோடு உண்ணலாம் அல்லது அதன் பருப்பு பகுதியை உலர்த்தியும் பயன்படுத்தலாம். இதில் உள்ள புரதச்சத்து உடம்புக்கு வலிமை அளிக்கும். அதிகம் தின்றால் உப்புசம் ஏற்படும். அவரை இலைச்சாறுடன் கொஞ்சம் சுண்ணாம்பு ஆம் ஆமணக்கெண்ணெயை சேர்த்து குழைத்து பூச உடலில் ஏற்பட்ட புண்ணாறும். புண் ஏதாவது இருந்துன்னா கூட நாம் இந்த மாதிரி பண்ணலாங்க. அவரையில் இரும்புச்சத்து அதிகம். எனவே கர்ப்பத்தில் பெண்களுக்கு சிறந்த உணவாக அமையும். அவரையில் உயிர்ச்சத்து மிகுதி, அதாவதுங்க பீன்ஸோட காய்ங்க. கண் உபாதை உள்ளவர்களுக்கும் விதை முற்றாத பிஞ்சு காய்களை சேர்த்து சமையல் செய்து கொடுக்க நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மாதிரி பீன்ஸ் வந்துங்க ரொம்ப பொடியாக கட் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து குருமா பண்ணுறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிங்க. கேரட்டும் அப்படி தான் நல்லா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கிங்க. உருளைக்கிழங்கு அதுவும் வந்து ஒன்று எடுத்துங்க. தோல் வந்து பார்த்திங்களா கேரட் சுத்தமாக கழுவிங்க. இந்த மாதிரி தோல் நீக்கிடுங்க. தோல் நீக்கிட்டு நல்லா ஒரு கேரட் நல்லா பெருசாக எடுத்து கட் பண்ணி சுத்தமாக தோல் நீக்கிட்டும் ஒரு தடவை கழுவிடுங்க. நீங்கள் கேரட் வந்துங்க சும்மாவே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு இனிப்பாகவும் இருக்கும். நல்ல உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கேரட் பீன்ஸ் எல்லாமே நம்ம பச்சையாகவே சேர்த்தலாங்க. அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து மிக்கது கேரட்டுங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு கேரளா ஸ்டைலில் அப்படியே அற்புதமாக பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? காயெல்லாம் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. இவ்வளோ சக்தி மிகுந்ததுங்க பீன்ஸுங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கும் அப்படிதாங்க. அவ்வளோ உடம்புக்கு வந்துங்க அவ்வளோ நல்லதுங்க உருளைக்கிழங்கு. அதையும் நீங்கள் சேர்த்தலாம். உருளை வந்துங்க அதிக அளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டது. இதனை வேக வைத்தோ சுட்டோ சமைத்தோ சாப்பிட்லாம். சிறு சிறு சீவல்களாக்கி வறுத்து உண்ணலாமுங்க. கூட்டு, பொரியல், குழம்பு என்று சமைக்கலாம். காய்கறி சத்து பற்றாக்குறையில் ஏற்படும் சொறி கரப்பான் வியாதிகளுக்கு உருளை வந்துங்க உருளைக்கிழங்கு வந்துங்க அவ்வளோ ஒரு சிகிச்சைக்கு நல்லதுங்களாமா. உருளையின் தோலை நன்றாக கழுவிட்டு சில நிமிடம் கொதிக்க விட்டு கஷாயம் தயாரித்து நம்ம வந்துங்க உருளைக்கிழங்கு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்லதுங்க.
நீங்கள் நான் வந்து பச்சை மிளகா மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் வந்துங்க வரமிளகா வேணுனாலும் சேர்த்திக்கலாங்க. உருளைக்கிழங்கும் எடுத்து ஒன்று சீவிக்கலாங்களா? உருளையில் பார்த்தீங்களா அவ்வளோ ஒரு ஸ்டே இந்த மாதிரி இங்கே சீவிங்க. முதல்ல ஒரு தடவை கழுவிக்கணுங்க. ரெண்டாவது சீவிட்டு மறுபடியும் ஒரு தடவை கழுவிட்டு அப்புறமா நீங்கள் கட் பண்ணி போடுங்க. சத்து மிகுந்த பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட்டு, இதோட நம்ம காலிஃப்ளவர் போடலாங்க. அப்புறம் நம்ம பச்சை பட்டாணி அதையும் வந்துங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நல்லா சுடுதண்ணியில் கூட நீங்கள் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் பட்டாணி இதாயிரும். இது எல்லாமே கலந்து போடலாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இந்த மூணு காயும் மட்டும் போதுன்னு சொல்லிட்டாருங்க. அதனால தான் கம்மி. அடுத்த தடவை நான் காலிஃப்ளவரும் பட்டாணியும் போட்டு செஞ்சு காட்டுறேங்க. அது நம்ம ஊர் ஸ்டைலில் செய்யலாங்க. இப்போ வந்து நம்ம கேரளா ஸ்டைல் இதெல்லாம் பண்ணிக்கலாங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. காயை ரெடி பண்ணி முதல்ல நம்ம அறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அப்புறம்தான் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மிக்சியில் வந்துங்க தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணியிருக்கலாங்க. ஒரு சுற்றுட்டு தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கணுங்க. நீங்கள் தேங்காய் திருவியும் போட்டுக்கலாங்க. நான் வந்துங்க தேங்காய் தோண்டுனங்களா, அதனால சின்ன சின்னதாக சில்லாக போட்டுங்க அரைச்சிட்டு வந்துடலாங்க. முதல்ல வந்துங்க ட்ரையில் அரைச்சிட்டு அப்புறமா நீங்கள் வந்துங்க ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து அதை வடிகட்டிடலாங்க. நான் எப்பவுமே தேங்காய் பால் வேணும்னா வடிகட்டிடுவேங்க. ஒரு ஜல்லடை வச்சு இதை அரைச்சிட்டு வந்துட்டு வடிகட்டிக்கலாங்க. அதே மாதிரி கசகசாவும் சோம்பும் அரைச்சிட்டு அது அது கசகசாவும் முந்திரி பருப்பும் அதையும் அரைச்சிட்டு வந்து வச்சாச்சுங்க. இப்போ இதையும் நம்ம அரைச்சிடலாங்க. தேங்காய் பால் இந்த மாதிரி ஜல்லடையில் வடிகட்டிக்கணுங்க. வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஸ்பூனால் அழுத்திக்கலாங்க. நல்லா அழுத்தினிங்கன்னா உள்ளே இருக்கிற சாறு பூரா தேங்காய் பால் பூரா வந்துடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பால் வடிகட்டுங்க. அப்போ தான் சுத்தமாக அந்த தேங்காயோட இதெல்லாம் வடிகட்டியில் நின்னுக்கு பால் ரெடி ஆயிடுச்சுங்க. முந்திரி பருப்பு கசகசா பாலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ போய் நம்ம தாளிச்சிடலாங்களா? எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிச்சிடலாங்களா? இப்போ ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்துங்க நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லா இருக்குங்க. கடுகுளுந்து பருப்பு போட்டுங்க. இஞ்சி ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் ரெண்டுங்க, பச்சை மிளகா மூணு போட்டிருக்கேங்க. ஒரு கீற்று கருவேப்பிலைங்க. இஞ்சியுமே ஒரு துண்டு நல்லா சீவி சின்னதாக சீவி போட்டிருக்குறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்றும் போட்டு நல்லா வணக்கிடலாம். கருவேப்பிலை நீங்கள் அடிக்கடி சேர்த்திக்கிங்க. நாம் எடுத்து வைக்கக்கூடாது. சாப்பிடும்போது கருவேப்பிலை சேர்த்து சாப்பிடணுங்க. மிளகாய் வேணால் எடுத்து வச்சிடலாங்க. இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நூறு கிராம் கேரட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நூறு கிராம் பீன்ஸு இந்த மாதிரி பெரிய அளவில் தான் நீங்கள் பீன்ஸ் கேரட் கட் பண்ணணும். சின்னதாக போடக்கூடாதுங்க, பொரியலுக்கு போடுற மாதிரி போடக்கூடாது.
நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அதோட உருளைக்கிழங்கு ஒன்று, பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. எண்ணெயிலேயே நல்லா வணக்கிடுங்க. நல்லா வணங்கின பிறகு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. உப்பு அதுக்கு முன்னாடி ஊற்றிடலாங்க. கல்லுப்பு போட்டுக்குங்க. குழம்புக்கு எல்லாமே கல்லுப்பு போட்டுக்கிட்டு காய்க்கு குருமாக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க. அதோட ஒரு டம்ளர் தண்ணி போட்டுக்குங்க. இதோட நான் வந்துங்க மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்சு மட்டும் போடுங்க. மஞ்சத்தூள் தேவையில்லை, கேரளாவில் போட மாட்டாங்க. இதுக்கு வந்துங்க இந்த குருமாக்கு ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்கிறேங்க. மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே போய் நம்ம இந்த முந்திரி பருப்பையும் கசகசாவையும் அரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சியில் போட்டுங்க அதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்களா? அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி ஒரு கப்பில் ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ காய் வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாங்க. காய் வெந்த பிறகு தான் நீங்கள் தேங்காய் வந்துங்க அதுக்குள்ளே உடச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. காய் வெந்த பிறகு தான் இந்த நீங்கள் முதல்ல முந்திரி பருப்பும் கசகசாவும் அரைச்ச பாலை நம்ம ஊற்றிடலாங்க. அந்த பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். அதோடு நாம் வந்துங்க காய் வெந்துருச்சான்னு பாருங்கள். வெந்துருச்சுங்க. அதில் ரெண்டு நிமிஷத்தில் காய் வெந்துருங்க. உங்களுக்கு குயிக்காக முடிஞ்சிருங்க. இப்போ நம்ம வந்துங்க கசகசாவும் முந்திரி பறிச்சும் அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிட்டோங்க. இதுக்கப்புறம் தேங்காய் பாலும் ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க அடுப்பில் வைக்கணும். அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் பார்த்திங்களா, ஒரு கொதி வந்துருச்சு பார்த்திங்களா. போதும். காய் வந்து ஏற்கனவே வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. குருமா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்களா? பார்த்திங்களா, நல்லா கொதி வந்துருச்சுங்க. போதுங்க. இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாங்க. சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் நீங்கள் மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டுங்க கொத்தமல்லி தலையை சுத்தமாக கழுவிட்டு ஒரு கீற்று கொத்தமல்லி தலையை நல்லா கிள்ளி இதில் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, குருமா ரெடி ஆயிருச்சு. வடச்சட்டியில் கொஞ்சம் இத்தனூண்டு தண்ணி, ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாங்க. குடிச்சு பாருங்கள், உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இதோடு நாம் கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு மூடி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அடுப்புலேயே விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க.
கொத்தமல்லி தலையை கிள்ளிட்டு வந்துடலாங்க. லைட்டாக கொதி வருதுங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிங்கனாலும் நம்ம எத்தனை மணிக்கு, இப்போ நம்ம காலையில் எட்டு மணிக்கெல்லாம் சமையலாச்சு, பத்து மணிக்கு சாப்பிட்டாக்குள்ளே அடுப்புலேயே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சூடாகவே இருக்குங்க. மத்தியானம் பதினோரு பன்னெண்டு மணி வரைக்குமே சூடாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தலையை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.